Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, புது வீடு பால் காய்ச்சறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து வாடகை வீடு தான். இந்த வீட்டில் வந்து நாங்கள் வந்து ஷிஃப்ட் பண்ணோம். அதனால தான் பல நாளாக வீடியோ கொடுக்க முடியல. வாங்க பார்க்கலாம். இது வந்து ஹாலு. இங்கே சின்ன சிட் அவுட் மாதிரி இருக்குது, எல் ஷேப்பில். என் குழந்த தூங்கிட்டு இருக்கா. மூணு மணிக்கே எழுந்திரிச்சி பால் காய்ச்ச குளிப்பாட்டி தூக்கிட்டு வந்ததுனால அவள் அஞ்சு மணிக்கு இங்கே வந்தோடனே தூங்கிட்டா. என் பையன் மட்டும் விளையாண்டுட்ருக்கான். இது மெயின் மெயின் டோரு. இங்கே வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் எப்போதும் பழைய வீட்டில் இருந்த ஃபோட்டோஸை மட்டும் கழட்டி எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மத்தியானம் எல்லாமே நம்ம வந்து ச அங்கே லாரியில் ஏற்றி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க வீட்டுக்கு. இது ஹாலு. முடித்தோடனே சின்னதாக ஒரு பூஜா ரூமு. இந்த இடத்துல தான் நாங்கள் பூஜா ரூம் செட் பண்ண போகிறோம். இன்னும் ஃபிட் பண்ணலை. இது பால் காய்ச்சறதுக்காக எங்கள் அம்மா எல்லாமே எடுத்து ஃபோட்டோஸ் எல்லாம் அடுக்கிட்டாங்க. நான் அதுக்கு பொட்டெல்லாம் வச்சு பூ வச்சு அலங்காரம்லாம் பண்ணி பழம் பூ எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம், சர்க்கரை, பருப்பு, அரிசி எல்லாம் நிறக்க வைக்கணும்னு சொல்லுவாங்க. தண்ணி எல்லாமே பூஜா ரூமில் நம்ம பால் காய்ச்ச ஒரு வீட்டுக்கு போகிறோன்னா நம்ம வந்து அதெல்லாம் நிறக்க எடுத்து வைக்கணும். அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என் குழந்த தூங்கிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா அது பட்டு சாரி கட்டிட்டு வர்றது எங்கள் அம்மா. இது இன்னொரு ரூமு. இது மாஸ்டர் பெட்ரூமு. இது நல்ல பெருசாக இருக்குது. ரெண்டு ஜன்னல் இருக்குது. ஃபேன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ணியிருக்கோம். லைட்டு ஒயரிங் ஒர்க்கு முடிச்சிருக்கோம். அதுதான் இந்த வீடு பால் காய்ச்சற அன்றைக்கி நாங்கள் செஞ்சுருந்தோம். பெருசாக ஒன்றும் செய்யலை, எல்லாம் ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. இங்கேருந்து பார்த்தா திருநீர்மலை கோயில் தெரியும். இந்த வீட்டில் பெரிய ஹாப்பியான ஒரு விஷயம், நான் ஃபஸ்ட்டு இந்த வீடை செலக்ட் பண்ணுறதுக்கே அந்த கோவில் வந்து நல்லா தெரியும் எங்கே நின்று பார்த்தாலும் என் வீட்டில். இது வந்து கிச்சனு. கிச்சன் சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ஓப்பன் கிச்சன் சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு நான் வந்து யோசித்தேன் ரொம்ப சின்னதாக இருக்கே எப்படி இருக்குமோன்னு. ஆனால் நல்ல நிறைய திங்ஸை வைக்கிற மாதிரி கபோர்டு ஒர்க்கு இந்த வீட்டு ஓனர் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லாமே நான் ஜாமான் பூரா கீழே எல்லாமே நான் அடுக்கி வச்சுருவேன். சைடில் ஒரு கபோர்டு ஒர்க்கும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. பழைய வீட்டுக்கு கம்பேர் பண்ணுறப்போ இது வந்து எனக்கு ரொம்பவே தாராளமாக இருக்குது, எல்லா பொருளும் வைக்கிற மாதிரி. இது வந்து கிச்சனில் ஒரு பால்கனி. இங்கே வந்து வாஷிங் மிஷின் எல்லாம் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஹாப்பியாக இருந்தது. வந்து புறா வந்து முட்டை விட்டு வச்சுருக்கு. நான் அதை வந்து எடுக்க வேணான்னு சொல்லிட்டேன் என் ஹஸ்பண்ட்கிட்ட. அது அப்படியே இருக்குது. ஒரு புறா வந்து ரெண்டு முட்டை வச்சு வச்சுருக்கு. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதை அப்படியே இன்னும் வச்சுருக்கேன், எடுக்கலை. அது வந்து குஞ்சு பொரித்து அதை அழைச்சிட்டு போட்டோன்னு அப்படியே வச்சுருக்கேன். இது பக்கத்தில் நாங்கள் இருக்கிறது செவன்த்து பிளாக்கு, இது சிக்ஸ்த்து பிளாக்கு.
இந்த பால்கனிலேருந்து இப்படி பார்த்தோன்னா அதுதான் பார்க்கு, குழந்தைங்க விளையாடுற பார்க்கு. இந்த பால்கனிலேருந்தும் இந்த வீட்டுக்கு ரெண்டு பால்கனி இருக்குது. இது கிச்சனில் உள்ள பால்கனி. இப்படியேவும் பார்க்கலாம், குழந்தைங்க விளையாடுறத பார்த்துக்கலாம். எங்கே பார்த்தாலும் சர்வேலன்ஸ் கேமரா இருக்கிறதுனால குழந்தைங்க வந்து சேஃப்டியாக இருக்கும். இப்போ எங்கள் அம்மா பாலெல்லாம் காய்ச்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. கேமரா எடுத்தது போதும், வந்து சாமி கும்பிடுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் சாமி கும்பிட்டுட்டு இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. இந்த டாய்லெட் எல்லாமே புதுசாக செட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நம்ம வாடகை வீட்டுக்கு போகிறோன்னா இந்த டாய்லெட் தான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பல வீடை ரிஜெக்ட் பண்ணதுக்கு காரணமே டாய்லெட் தான். இந்த வீட்டில் டாய்லெட் எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. இது ஒரு காமன் பாத்ரூமு. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் தான் ரெண்டுமே. இது இன்னொரு ரூமு. இது வந்து என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் பண்ணுறதுக்காக இந்த ரூமை செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ஜன்னல்லேருந்தும் பார்த்தோன்னா இங்கே ஒரு பால்கனி இருக்குது, இங்கேயும் ஜன்னல் இருக்குது. நல்லா வெளிச்சமாக இருக்குது. முக்கியமாக இந்த வீடு வந்து நல்லா கபோர்டு ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா வெளிச்சமாக இருக்குது. இந்த பால்கனிலேருந்து ஸ்கூல் பஸ்ஸெல்லாம் அதுதான் மெயின் மெயின் என்ட்ரன்ஸு. இங்கேருந்து நாங்கள் வந்து லாஸ்ட்டு பிளாக்கு, செவன்த்து பிளாக்கு ஃபஸ்ட்லேருந்து அதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. அங்கேருந்து தான் பஸ்ஸு, ஸ்கூல் பஸ்ஸு, ஆட்டோ எல்லாமே இங்கே வந்து நிற்கும். நான் வந்து ஸ்கூல் கொண்டு விடுறதுக்கு, குழந்தைய கொண்டு விடுறதுக்கு நல்லாயிருக்கும். இது பார்க்கு. பார்க்கில் நிறைய மரம் இருக்கிறதுனால காற்று நல்லா ஜிலு ஜிலுன்னு அடிச்சிட்டே இருக்குது. அங்கே இருக்கிற மலை மேலே இருக்கிறது தான் திருநீர்மலை கோ பெருமாள் கோவில். அது இந்த வீட்டை நான் செலக்ட் பண்ணுறதுக்கு முக்கிய காரணமே அந்த கோவிலை வந்து டெய்லி நான் வந்து கும்பிட்டுக்கலாம். பெருமாளை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சி போச்சு. அதனால இந்த வீடு ரொம்ப இதாக செலக்ட் பண்ணது நான். இது ஒரு பால்கனி. இங்கே துணி காய வைக்கிறதுக்கெல்லாம் நல்லா ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கெல்லாம் கொஞ்சமாக செடி வச்சுக்கலான்னு பிளான் வச்சுருக்கேன். இன்னும் எந்த திங்ஸுமே எடுத்துகிட்டு வரல, எல்லாமே மத்தியானம் தான் வரும். நாங்கள் இதெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு பால் காய்ச்சிட்டு பழைய வீட்டுக்கு போகணும். போய் அங்கே திங்ஸ் எல்லாம் ஏற்றி இந்த வீட்டுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் செட் பண்ணணும். கொஞ்சம் திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். எங்கள் அம்மா சாமி கும்பிட்டுட்டு தீபாரத்தனை எல்லாம் காட்டுறாங்க. காட்டிட்டு பாலெல்லாம் குடிச்சிட்டு நல்ல நேரத்தில் பால் காய்ச்சிட்டாங்க. எங்கள் அம்மா தான் காய்ச்சி எல்லாமே கொடுத்து எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் பழைய வீட்டுக்கு போகிறோம். போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு போனோம். இங்கே நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பழைய வீட்டுக்கு கிளம்பிட்டோம் நாங்கள். இந்த வீட்டில் வந்து நல்லாவே வந்து வெளிச்சம் நல்லா இருக்குது, காற்றோட்டமும் நல்லா இருக்குது. எல்லா திங்ஸும் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து செட் பண்ணவே ரொம்ப ஒரு வாரம் எடுத்துக்கிட்டு, ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து நைட்டு குழந்தைங்கள தூங்க வச்சுட்டு ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபுல் வீட்டையும் நல்லா அரேஞ்ச் பண்ணி முடித்தோம். அது பால் காய்ச்சின அன்றைக்கி நைட்டே எல்லாமே முக்கால்வாசி முடித்தோன்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ வேலை இருந்துச்சு.
மறுநாள் வீடு ஃபுல்லாக ஒயரிங் ஒர்க்கு, இந்த ஃபேன் ஃபிட் பண்ணுறது எல்லாமே ஃபிட் பண்ணுற வேலை அதிகமாக இருந்ததுனால தான் நான் வந்து வீடியோஸ் எல்லாம் எடுக்க முடியாது. வீடு ஃபுல்லாக கிரில் போடுற சவுண்டு, அந்த மிஷின் வச்ச சவுண்டு அதிகமாக இருந்ததுனால தான் என்னால் வீடியோஸ் எடுக்க முடியலை. எனக்கு அதிகமாக வந்து ஒய்ஃபை கனெக்ஷன்லாம் இல்லை அப்படிங்கிறதுனால எனக்கு ஒன் வீக் ஆயிடுச்சு ஒய்ஃபை கனெக்ஷன் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு. அக்ரிமெண்ட் சைன் பண்ணி அந்த அக்ரிமெண்ட்டை காமிச்சா தான் ஒய்ஃபை கனெக்ஷன் கொடுப்பேன்ட்டாங்க. அதனால் எனக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் பழைய வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அங்கே போய் திங்ஸ் எடுத்து வைக்கிறது. ஏன்னா நாங்கள் வந்து பத்து வருஷமாக ஒரே வீட்டில் இருந்துட்டோம். அதனால் இந்த வீடு ஷிஃப்டிங் பண்ணுறது அந்தளவுக்கு எனக்கு வந்து பெரிய ஒரு இது இல்லாமல் போச்சு. இது எல்லாமே நாங்கள் வந்து நோ புரோக்கர்ஸில் அவங்க தான் வந்து எல்லாமே வந்து எங்களுக்கு எடுத்து க பேக் பண்ணி அவங்க ஏற்றிட்டாங்க. இதுதான் அந்த பழைய வீடு. என்ன தான் நம்ம வந்து புது வீட்டுக்கு போனாலும் அந்த பழைய வீட்டில் வந்து அந்த ஒரு அதை மனசை கசக்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அந்த டைம் வந்து கொஞ்சம் அழுகை வந்துச்சுன்னே சொல்லலாம். என்னோடய சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையுமே இந்த வீடு பார்த்துருக்கு. ஏற்றம் இறக்கம் எல்லாமே இந்த வீட்டில் தான் நான் வந்து அந்த பத்து வருஷத்தில் பார்த்துருக்கேன். அது என்னமோ நம்ம ஒரு இடத்துல கொஞ்ச நாள் இருந்தாலே மனசு தாங்காது. அதுவும் பத்து வருஷம் ஒரே இடத்துல இருந்து நிறைய பேரோட பழகியிருக்கேன்னா அது அந்த இடத்த விட்டு போகிறப்ப ரொம்ப மனசு பாரமாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். புது வீட்டுக்கு போகிறோங்கிற அந்த சந்தோஷம் இருந்தாலும் கொஞ்சம் மனசு பாரமாக தான் இருந்துச்சு. எல்லாமே பேக் பண்ணி லாரியில் ஏற்றியாச்சு. நாங்கள் வந்து இது நிறைய திங்ஸை இங்கேயே போட்டுட்டோம், வேணான்னு விட்டுட்டோம். ஏன்னா பத்து வருஷமாக புழங்குனதுனால நிறைய திங்ஸ் வந்து பழசாயிடுச்சு, புதுசாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் நான் வாழ்ந்த அந்த பத்து வருஷம் வாழ்ந்த அந்த வீடு. எனக்கு ரொம்ப ஒரு மனசுக்கு நெருக்கமான வீடு. சின்ன வீடு தான், ஆனால் ரொம்ப நான் வந்து விரும்பி இருந்த வீடுன்னு சொல்லலாம். அப்புறம் சாமான்லாம் இறக்கி அந்த வீட்டில் வச்சுட்டு அப்புறம் ஒரு நாள் வந்து திருநீர்மலை கோயிலுக்கு போனோம். இதுதான் நான் அங்கே வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு வீடு, கோயிலுன்னு சொல்லியிருக்கேன்ல, திருநீர்மலை கோயில். அப்போ எங்கள் அம்மாவை எங்கள் அம்மா ஊர்லேருந்து வந்திருந்தாங்களா, எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போனேன். வீட்டில் திங்ஸ் எல்லாம் அடுக்கியாச்சு மேக்ஸிமம். நான் இன்னும் அதை நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன். இதில் இன்னும் நான் வந்து என்னோடய வீட்டோட நிறைய அட்டாச்மெண்ட்டெல்லாம் பண்ணியிருக்கேன், எண்டில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இது வந்து திருநீர்மலை கோயில். இங்கேருந்து பார்த்தா ஃபுல் சென்னை சென்னை சிட்டியும் அப்படியே கலர்ஃபுல்லாக தெரியும் லைட்டு வெளிச்சத்தில். இந்த கோயில் வந்து நான் இருக்கிற வீட்டுக்கும் பக்கத்தில் இருக்குது. இப்போ புதுசாக வந்திருக்க வீட்டுக்கும் பக்கத்தில் இருக்குது. என் வீட்டு பால்கனியில் நின்று பார்த்தேன்னா இந்த கோயிலோட கோபுரத்தை நல்லா காலையிலே தரிசனம் பண்ணிக்கலாம். அது நிறைய நான் வந்து வீடியோஸ் வந்து கவர் பண்ண முடியலை, இது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தேன். சரி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் காட்டலாம். என்ன தான் ஒரு ஒரு நிறைய பேர் மெசேஜ் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தாங்க, என்ன தான் ஆச்சு, ஏன் வீடியோ போடலை, ஏன் வீடியோ போடலை. இதுதான் காரணம்.
இது இது இந்த வீடியோலாம் நான் மேக்ஸிமம் வந்து சிம்பிளாக போடலான்னு தான் பார்த்தேன். சரி, விவரமாக உங்கள்கிட்ட சொல்லிடலாம், ஷார்ட்ஸில் போட்டோன்னா அந்தளவுக்கு தெரியாதுங்கிறதுனால தான் இந்த வீடியோ கொஞ்சம் மேக் பண்ணேன். நான் எந்த அளவுக்கு உருப்படியாக பண்ணியிருக்கேன்னு தெரியல, இருந்தாலும் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் சொல்லலாம், நான் என் என்னோடய சந்தோஷத்தை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான். இது ஃபுல்லாக அந்த அந்த வீடு மொட்டை மாடியை நான் உங்களுக்கு ஆக்சுவலி காட்டலை. அந்த மொட்டை மாடியில் நின்று பார்த்தோன்னா வீட்டை சுற்றி மலையாக இருக்கும், ரொம்ப பசுமையாக இருந்துச்சு. பில்டிங்ஸ் நிறையா இருந்தாலும் மலை நிறையா இருக்கும்போது நல்ல ஒரு காற்று இருக்கும் வீட்டில். இது அந்த பெருங்களத்தூர் போகிற ரோடு இங்கேருந்து தெரியுதுன்னா பார்த்துக்கோங்களேன். இது என்னோடய பொண்ணு. அப்புறம் கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே இருக்கிற புளி சாதம், லெமன் சாதம், அங்கேன்னு ஒரு பொடி தோசை ஒன்று கொடுப்பாங்க. அதுக்காகவே நான் அந்த கோயிலுக்கு போவேன். அந்த பொடி தோசையை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்போ தான் நிம்மதியாக சாமி கும்பிட்டு ஒரு திருப்தி கிடைக்கும். கோயிலுக்கு போனாலே அந்த பொடி தோசை வாங்கி நான் சாப்பிட்ருவேன். எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் எங்கள் வீட்டு கார் கார் பார்க்கிங். எதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு வீடு செலக்ட் பண்ணேன்னா முக்கிய காரணமே எங்கள் வீட்டில் அந்தோ நிற்கிது பாருங்கள், ஒரு புல்லட்டு, ஒரு பைக்கு, ஒரு காரு, நாலஞ்சு சைக்கிள். இதை பார்க் பண்ண எனக்கு என் வீடே கிடைக்கல. என்னடா பண்ணுறது, இந்த திங்ஸை நம்ம வந்து ரோட்டில் நிப்பாட்டி வச்சோன்னா மூணா நாளே காணா போயிடும். இவனுங்க ரெண்டு பேரையும் பார்க் பண்ண இடம் கிடைக்கல. அந்த கார் ஒன்று, இதை க இதை பார்க் பண்ணுறதுக்கு நமக்கு வீடு வீடு நல்லா இருந்தால் பார்க்கிங் இல்லை, பார்க்கிங் இருந்தால் வீடு நல்லா இல்லை. இதே ஒரு கான்செப்ட்லேயே ரொம்ப நாளாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ நல்லபடியாக ஒரு வீடும் நல்ல பார்க்கிங் ஏரியாவும் கிடச்சிருச்சி. இது வந்து கீழே பார்க்கிங் ஏரியா. நல்லாவே குழந்தைங்க ஓடி ஆடி விளையாடும். நான் இங்கே தான் வச்சு என் பையனை சாப்பாடெல்லாம் ஊட்டுறது. பக்கத்துலேயே பார்க் இருக்கிறதுனால குழந்தைங்க விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கு. நல்ல வெளிச்சமாகவும் இருக்குது. நிறைய பேர் பழகுவாங்களோ என்னமோ அதெல்லாம் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலி இங்கே வந்து எல்லாருமே வ ரொம்ப வந்து வாலண்டியராக வந்து நம்மள்ட்ட பேசுகிறாங்க. உங்களுக்கு பால் பாக்கெட்டு, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளுங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு புதுசாக இருந்துச்சு. ஆக்சுவலி நம்ம புதுசாக போனோன்னா யாரும் பழக மாட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் எல்லாருமே நல்லா பழகுறாங்க. போக போக பார்க்கலாம். இது வந்து அந்த வீட்டுக்கு கீழே இருக்குதுன்னு சொன்னால அந்த பார்க்கு தான் இது. என் குழந்தைய வந்து ஸ்கூல் கொண்டாந்து விட கீழே வந்தேன். அப்படியே அந்த வீ க பார்க்கையும் கவர் பண்ணிடலான்ட்டு. குழந்தைங்க விளாட்றதுக்கு சின்னதாக போதும். இந்த இந்த அளவுக்கு அதுவும் வீட்டுக்கு கீழே இருந்தால் குழந்தைங்க விளையாட அதுவும் முக்கியமான ஒரு காரணம். குழந்தைங்க வந்து அதுவும் இந்த சென்னை மாதிரி சிட்டியில் இருக்க குழந்தைங்க வீட்டுக்குள்ளே ஃபோனை நோண்டிகிட்டே இருக்குதுங்க. அதுங்களுக்கு ஓடி ஆடி விளையாட இடமே இருக்க மாட்டேங்குது. அதுவும் ஒரு காரணம் அந்த வீட்டை நான் செலக்ட் பண்ணதுக்கு. நல்லா பரவாயில்ல, ஊஞ்சல் இந்த மாதிரி ஏறி இறங்கி விளையாடுறதுக்கெல்லாம் நிறையவே நல்லாவே பண்ணி வச்சுருந்தாங்க. இது போதும் என் குழந்தைங்களுக்கு அப்படின்னு முடிவு பண்ணி தான் இந்த வீட்டை செலக்ட் பண்ணேன். ரெண்டு மூணு காரணத்தில் இந்த காரணமும் ஒன்று. நல்லா விளையாடுறதுக்கு எல்லாமே இருந்துச்சு அந்த குழந்தைங்க. அதுவும் நான் அங்கேருந்து பால்கனிலேருந்து பார்த்தோன்னா இங்கே குழந்தைங்க விளையாடுறது நல்லாவே தெரியும். அதோடைய சர்வேலன்ஸ் கேமரா, செக்யூரிட்டிஸ் எல்லாம் இருக்கிறதுனால யாரும் குழந்தைங்க சேஃப்டியாக இருக்கும். அது ரொம்ப முக்கியம். நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் குழந்தைங்கள பாதுகாப்பாக வச்சுக்கிறது தானே, அது நல்லாவே இந்த வீட்டில் இருக்குது.
இது ஃபுல்லாக அந்த பார்க் ஃபுல்லாக நல்லா மரம் நல்லா பெரிய பெரிய மரமாக இருந்துச்சு பாருங்கள். அதுவும் நொச்சி இலை, ஆடாதொலை இலை, மருந்து செடியெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. சங்கு பூச்செடியெல்லாம் நிறையா. நீங்கள் வேணாலும் செடியெல்லாம் வச்சு இது பண்ணிக்கலாம் அப்படின்னு வேறு சொன்னாங்க. நான் பிளான் வச்சுருக்கேன், பார்க்கலாம். பிற்காலத்தில் ஏதாவது செடியெல்லாம் கொண்டாந்து இங்கே வச்சு வளர்க்குற மாதிரி நிறைய பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய இந்த இன்சுலின் செடியெல்லாம் இருக்குது, சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிட்ற. அதுதான் எங்கள் வீட்டு பால்கனி அங்கே இருக்கிறது. இப்படியே பார்த்தாலும் தெரியும். இங்கே வந்து நிறைய சிட் அவுட் இருக்குது, உட்காந்து நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு ஈவினிங் டைம் வரலாம். இது மெயின் மெயின் என்ட்ரன்ஸ் அங்கே இருக்குது. அங்கேருந்து வந்து இங்கே வந்தால் இதுதான் எங்கள் வீடு. இது third floor third floor. Night டைமில் ஒரு செவன் ஓ கிளாக்குக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இந்த இடத்துல விளையாட விடுவேன். ஒரு எயிட் தேர்ட்டி வரைக்கும் விளையாட விட்டு கொண்டு தூங்க போட்டோன்னா நல்லா தூங்குறாங்க. அதுதான் முக்கியம். ஏன்னா எப்போ பார்த்தாலும் என் பொண்ணு வந்து ஃபோனை எடுத்து விளையாடுறது. இங்கே வந்தோன்னே சுத்தமாக ஃபோனே எடுக்கிறதில்ல. குழந்தைங்க வந்து கதவை தட்டி தன்வியை விளையாட கூப்பிட்றாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா குழந்தைங்க நிறையா இருக்காங்க. அதனால் அவளுக்கு நல்லா பிடிச்சி போச்சு இந்த இடம். வீடு வந்து அங்கேருந்து பா கிச்சனு பால்கனி இந்த சைடு தெரியும். அது வந்து ரூம் பால்கனி அங்கேருந்து பார்த்தாலும் தெரியும், குழந்தைங்கள பார்த்துக்கலாம். அந்த ஒரு காரணம் நல்லாவே இருக்குது. இந்த இடத்துட்ட வந்தோன்னா ஸ்கூல் ஆட்டோ இந்த இடத்துக்கிட்டே வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இங்கேருந்தும் நம்ம குழந்தைங்க விளையாடுறத உட்காந்து பார்த்துக்கலாம். நல்லாவே இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக அந்த வீடு அமைஞ்சதில் எனக்கு சந்தோஷம். இதனால தான் நான் வந்து வீடியோ போட முடியல. உங்களுக்கு வந்து நான் காரணம் சொல்கிறேன் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். மற்றபடி வந்து நான் ஏன்னா நிறைய பேர் மெசேஜ், ஏன் சுடர் வீடியோ போடலை, ஏன் ஏன் சுடர் வீடியோ போடலை அப்படின்னு. அதுக்கு காரணம் இதுதான், இந்த வீடு ஷிஃப்டிங் வேலை தான். இது முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் உங்கள் சுடர் பழைய மாதிரி வாரேன். நன்றி, வணக்கம்.